குன்னூரில் குடியிருப்பு பகுதியில் நாய்களை வேட்டையாடிய சிறுத்தையை கண்காணித்து பிடிக்க வனத்துறை சார்பில் 3 இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. நீலகிரி மாவட்டம் குன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளில் சமீப காலமாக வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகமாக உள்ளது. குறிப்பாக வனப்பகுதியிலிருந்து வெளியேறும் வனவிலங்குகள் பொதுமக்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்கு உணவினை தேடி வந்து செல்வது அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் குன்னூர் அருகே உள்ள அருவங்காடு ஜெகதளா பாலாஜி நகர் பகுதிக்கு இரவில் வந்து செல்லும் சிறுத்தை அங்குள்ள நாய்கள் மற்றும் வளர்ப்பு பிராணிகளை தொடர்ந்து வேட்டையாடி செல்கிறது. இந்த சிறுத்தையை கண்காணிக்க பொதுமக்கள் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. கட்டப்பட்டு வனச்சரகர் செல்வகுமார் தலைமையில் வனத்துறையினர் அந்த பகுதியில் சென்று ஆய்வு மேற்கொண்டதில் கால் தடங்களை வைத்து சிறுத்தை வந்து சென்றது உறுதி செய்யப்பட்டது. இதன் பேரில் 3 பகுதிகளில் 3 இடங்களில் நவீன கண்காணிப்பு கேமராக்களை பொருத்தப்பட்டு தற்போது வனத்துறையினர் இரவு பகலாக கண்காணிப்பு பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர்.
அங்க வைக்க கூடாதுண்ணா.